சார்பாக அவருடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். காரணம் என்னென்னு சொன்னால், ஒரு மாநகராட்சி அறிவிக்கிறது ஒரு பெரிய விஷயம். 100 ஆண்டு காலமாக பழமை வாய்ந்த நகராட்சியாக தான் நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் இருந்தது. இப்போதைக்கு புதுக்கோட்டைக்கு மாநகராட்சி அறிவித்தது நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அந்த மாநகராட்சியில் என்னென்ன திட்டங்கள் கிடைக்குமோ எங்களுடைய பகுதிக்கு இளைஞர்கள் விளையாடுவதற்கு ஒரு விளையாட்டு மைதானம் மிகவும் அவசியமாக ஒன்று. அப்புறம் பூங்கா ஒன்று அமைக்கணும். இந்த முள்ளூர் பகுதியில் ஒரு நல்ல ஒரு பூங்கா ஒன்று அமைச்சு கொடுக்கணும். அதையும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடம் தேடி நான் கோரிக்கை வச்சு மாவட்ட செயலாளர் மூலியமாகவும் இதை கொண்டு சென்று எங்களுடைய பகுதிக்கு ஒரு பூங்கா அமைச்சு கொடுப்பதில் நான் முழு கவனம் செலுத்துவேன். அதே போல் இன்னொரு கோரிக்கை இருக்கிறது. மருத்துவ கால்நடை ஒரு 2000 மருத்துவ கால்நடைகள் இங்கே உள்ளன. அது எங்கள் பகுதியில் இல்லை. எங்கிட்டு போனாலும் சுத்தளவு வடவளத்துக்கு போகணும், ஒரு 5 கிலோமீட்ரு. இங்கே போனால் புதுக்கோட்டைக்கு போக வேண்டியது இருக்குது. அதனால் அது ஒன்று மாண்புமிகு அமைச்சர்கிட்ட சொல்லி அதை கண்டிப்பாக நாங்கள் எங்கள் மக்களுக்கு கொண்டாடணும். இன்னும் ஒரு சில கோரிக்கைகள் இருக்கிறது. அதை அதே சமுதாய கூட ஒன்று இல்லை, எழுதி கொடுத்துருக்குறேன். அது எங்கள் கழக ஆட்சியில் கண்டிப்பாக வரும்னு சொல்லியிருக்கேன். அதை எப்படியாவது நான் பெற்று தருவேன். எம்பிக்கிட்டையும் சொல்லியிருக்கோம். எங்களோட எம்பி எம் அப்துல்லா சார்ட்டையும் கொடுத்துருக்குறோம், அமைச்சர்கிட்டையும் கொடுத்துருக்குறோம், மாவட்ட செயலாளர்கிட்டையும் கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே அது வந்துடும், சமுதாய கூட வந்துடும். அதை பெற்று தருவதில் கழக அரசுக்கும் எங்களுடைய மாண்புமிகு மாவட்ட செயலாளர் மந்திரி அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப உங்களுடைய ஒரு முக்கியமான சூழ்நிலையில் இவ்வளோ மக்களுக்கு இவ்வளோ நல்ல சேவைகளை நீங்கள் செஞ்சுட்டு வர்றீங்க. அப்படி இருக்க சூழலில் உங்களை சந்தித்ததில் நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். உங்களுடைய கட்சி பணியும் சரி, உங்களுடைய அரசியல் வளர்ச்சியும் மிகப்பெரிய அளவில் வெற்றியடைய பொலிட்டிக்கல் மீடியா சார்பாகவும் தோழர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி சார். போதும் அவங்களுடைய ஒரு வீடு வாங்கி கொடுத்தேன். அப்புறம் தலைவரை வந்ததுக்கப்புறமும் இன்னொருத்தவங்களுக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்துருக்குறேன். தண்ணி குடிநீர் இல்லைனாங்க உடனே குடிநீர் வெட்டி இவங்களுக்கெல்லாம் அந்த பகுதியில் குடிநீர் எல்லாம் நான் வீட்டு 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 கனெக்ஷன் கொடுத்து வாங்கி கொடுத்துருக்கேன். என்னால் அவங்க கேட்ட சொன்ன உதவிகளை கண்டிப்பாக நான் அதை நிறைவேற்றி கொடுத்துருக்கிறேன்.
இப்போ பொதுமக்களும் உங்கள் மேலே நல்ல மண்மதிப்பை பெற்றிருக்கீங்க. அனைத்து சமுதாய மக்களும் உங்களை வந்து ஒரு நேசிக்கிற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடு இருக்குது. அது உண்மையாகவே வந்து அது அந்த அந்த அது அது அந்த செய்தி கேட்கும்போது உங்களுக்கு எப்படி மனநிறைவு எப்படி?
பல போராட்டங்கள், பல எதிர்ப்புகள் இதெல்லாம் தாண்டி கடந்து தான் அந்த பதவி வைத்து வந்தேன். இருந்தாலும் எனக்கு கிடைத்த பதவியை முறையாக பயன்படுத்தி மக்களுக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை படிப்படியாக என்னால் முடிந்தவரை மாவட்ட செயலாளர் மூலியமாகவும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மூலியமாகவும் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் மூலமாகவும் இந்த என்னுடைய ஊராட்சிக்கு தேவையான நலத்திட்டங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உதவிகளாக இருந்தாலும் உடனடியாக நான் அதை மேலிடத்தில் சொல்லி வாங்கி வந்து என்னுடைய ஊராட்சிக்கு முதல்ல நான் நிறைவேற்றுவேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ நீங்கள் அதில் இருக்கீங்க. இப்போ வந்து ஊராட்சி மன்ற தலைவராகவும் இருக்கீங்க, திமுக கழகத்தில் நீங்கள் வந்து ஒரு பொறுப்பில் இருக்கீங்க, என்ன பொறுப்பில் இருக்கீங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளைக்கழக செயலாளராக நான் ஒரு 15 ஆண்டு காலமாக நான் வைத்து வந்தேன். இப்போது தலைவராக, ஊராட்சி மன்ற தலைவராக ஆனதுக்கப்புறம் இப்போது மாவட்ட ஆதி திராவிட நலக்குழு மாவட்ட துணை அமைப்பாளராக நான் கட்சி பதவி வகிக்கிறேன். மாவட்ட செயலாளர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி மக்களுக்கு அதன் மூலமாகவும் என்னால் முடிந்தவரை உதவிகளை செய்து கொண்டு, வீடாக இருக்கட்டும், இலவச பட்டாவாக இருக்கட்டும், குடிநீர் வசதிகளாக இருக்கட்டும், சாலை வசதிகளாக இருக்கட்டும், அதே போல் இந்த ரேஷன் கார்டு வாங்கி கொடுக்கறது, தேசிய ஊரக வேலைவாய்ப்பு அட்டை வாங்கி கொடுக்கறது, எல்லா வசதிகளும் படிப்படியாக நான் என் பகுதியில் உள்ள மக்களுக்கு அனைவருக்கும் சென்றடையுமாறு நான் செய்து கொண்டு வருகிறேன்.
இப்போ நம்ம உங்களுடைய ஊராட்சி, இப்போ முள்ளூர் ஊராட்சி வந்து மாநகராட்சியோட இணைஞ்சிருக்கு. புதுக்கோட்டை மாநகராட்சி அறிவிச்சிருக்காங்க தமிழக அரசாங்கம். அதை பற்றி உங்களுடைய கருத்து? ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம். வணக்கம்.
வணக்கம் ஐயா. இப்போ நம்ம ஐயா ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள், உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
தலைவர் செயல்பாடு இதுவரையும் நடந்ததை விட இப்போ நான் சிறப்பாக செஞ்சுருக்காப்புல 5 வருஷத்துக்குள்ளே. நான் வந்து பெருமைக்காக சொல்லலை, நம்ம வீட்டு பிள்ளை தான், நான் கள்ளர் சமுதாயத்தில் உள்ளவன் தான். இருந்தாலும் எதுக்காக நம்ம வீட்டு பிள்ளைய நான் சொல்கிறேன்னா பெருமையாக, ஒரு தண்ணி வசதி கூட அவ்வளோ கஷ்டப்பட்டான். இன்றைக்கி தண்ணி போதுங்கிற அளவுக்கு 24 மணி நேரமும் தண்ணி வர்ற அளவுக்கு செஞ்சுருக்காப்புல. லைட்டு எரியலைன்னு ஓயாமல் பஞ்சாயத்தில் சொல்லுவான். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. எங்கே லைட் எரியலையா உடனே போடணும். பொதுமக்கள் வசதி பாதை, தண்ணி, லைட்டு, இது மூணையும் உடனே செஞ்சு கொடுத்து எல்லா முள்ளூர் வந்து 18 பஞ்சாயத்து, 18 பட்டி, இந்த 18 பட்டியிலையும் எந்த ஒரு ரிமார்க்கும் இல்லாமல் ஓட்டியிருக்காப்புல. யார்கிட்டையும் இந்த அனாவசியமாக பேசணும் வச்சோங்கிறது இல்லை. நம்ம வீட்டு புள்ள நல்லபடியாக செஞ்சுருக்காப்புல. மெடிக்கல் காலேஜில் பார்த்தீங்களா, மெடிக்கல் பிளாட் போட்டிருக்கோம்ல, துணைக்கோள் நகரம்னு போட்டு புதுக்கோட்டைன்னு போட்டாப்புல. ஏன்னா நம்ம வீட்டு பிள்ளைங்கிறதுனால முள்ளூர் துணைக்கோள் நகரம்னு போடு, இல்லைனா இது போடாத, போட்டு வைக்காத அப்படின்ட்டாப்புல. வச்சு இது போட்டிருக்கா இல்லையான்னு பாருங்க. முள்ளூர் துணைக்கோள் நகரம்னு போட்டிருப்பா. இது முள்ளூரில் உள்ளவனுக்கே தெரியாது. ஆனால் நம்ம வீட்டு பிள்ளைங்களை கண்டு அந்த காரியத்தை சேட்டு செஞ்சாப்புல. இன்னைக்கு பஸ் வசதியிலேருந்து அனைத்து வசதியும் செஞ்சு கொடுத்துருக்காப்புல. கோயில் குளம்லாம் எல்லாமே நல்லா சிறப்பாக ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பிரச்சனையெல்லாம், கோயில் பிரச்சனையெல்லாம் தீர்த்து ஒரு சின்ன பிள்ளையா இருந்தாலும் இன்னைக்கு மெனக்கெட்டு செய்கிறாப்புல. நல்லா இருக்கணும்.
அவருடைய அரசியல் வளர்ச்சி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அரசியல் வளர்ச்சி இதை விட இன்னும் மேலும் மேலும் நல்லா இருக்குவாங்க. மாமன்ற உறுப்பினர்னு சொல்கிறாருல்ல, மாமன்ற உறுப்பினர் ஆக்கி காமிக்கிறேன், பெரிய லெவலில் பெரிய பதவிக்கு கொண்டாந்து உட்கார வைக்கிறேன். அது என்னால் முடியும்.
எளிய மக்கள் அவரை இல்லை, எளிய மக்கள் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கு அவரை எளிமையான முறையில் சந்திக்கலாமா?
எல்லா மக்களும் ஏற்றுக்கிடுச்சு. இதில் இன்னொரு விஷயம் நான் சொன்னேன்ல உங்கள்கிட்ட, ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், கோச்சுக்காதீங்க.
சந்திக்கிறீங்களா?
நான் கள்ளர் சமுதாயம்னு சொன்னேன்ல, அவர் ஈஸியாக இருந்தாலும் மக்கள்கிட்ட அப்படி பார்க்கல, மக்களோட மக்களாக தான் இருக்கார். எல்லா சமுதாயத்துலையும், முத்ராசாவாக இருக்கட்டும், கள்ளராக இருக்கட்டும், ஓனாராக இருக்கட்டும், எஸ்சியாக இருக்கட்டும், எல்லார்ட்டையும் நம்ம வீட்டு பிள்ளைய. ஆதிசரன்னா யாரா? நம்ம வீட்டு பிள்ளை. இப்போ இந்த நிமிஷம் கூட என்ன பேசிட்டு வரேன், இப்போ அண்ணா இல்லை, நம்ம வீட்டு பிள்ளை தான் பேசிட்டு வரேன். அவங்களும் ரைட்டு. அடுத்து வந்து வார்டு கவுன்சிலர் வந்து அவர் தான் மெம்பர்.
இப்போ பேசிட்டு வர்றது இந்த ஆண்டவனுக்கு தான் சொல்கிறேன், இப்போ பேசிட்டு வர்றது ஏன் அவர் அந்தளவுக்கு செயல்பட்டு செஞ்சுருக்காப்புல. இந்த அவன் வேறு கட்சி, இவன் வேறு கட்சி, அவன் நம்மளுக்கு ஆகாதவன் அப்படின்னு நினைக்க மாட்டாப்புல. இப்போ சண்டை விடுவாப்புல, அடுத்த செகண்டு அவனுக்கு என்ன வேணுமோ அதை கொண்டு வந்து காமிச்சு காப்பாற்றி கொண்டாடுவாப்புல. அடுத்தவனுக்கு இடம் விட்டு கொடுக்க மாட்டாப்புல.
இப்போ ஊர் மக்கள் அனைவரும் அவருடைய முழு ஒத்துழைப்பாக இருக்கு இல்லையா?
அவருக்கு முழு ஒத்துழைப்பு இருக்குது, ஒத்துழைப்பு இருக்குது. வணக்கம் ஐயா.
நன்றி, வணக்கம்.